ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா அரிக்கமேடு.
அரிக்கமேடு போறோம்.
பாண்டிச்சேரியில அரிக்கமேடு ஃபேமஸ் பிளேஸ்.
ஆமா ஆமா, அரிக்கமேடு போறோம் வீட்டுக்கு.
போட்டை
அரிக்கமேடு.
ஆமா, நைட்டு வீட்டுக்கு வந்து பேய் வரும்.
உண்மையாமா?
ரியலாடி.
ஆமா. அத்தா உண்மையாமா? என்ன பார்த்து
சொல்றேன்? போய் தூங்க மாட்டா, உட்காந்துடா.
அரிக்கமேடு வந்துட்டோம்.
ஐயோ, அரிக்கமேடு உங்க வாயை மூடி. அவன் ஒழுங்கா சொல்லி வந்து பின்னாடி குழப்பிட்டேன். அஷா வந்து அடிப்பாங்கடா. அழகா என் சாப்பாடு கேட்டு உட்காந்து சாப்பிடு. அரிக்கமேடு. ஏய், இதான் நம்ம சட்டத்துக்கு இல்லையே.
என்னோட வாயை மூடு.
இவர் பிச்சு வந்துவாரு.
என்ன கேட் மூடி இருக்குது? என்னடா, அரிக்கமேடு உள்ள விடலையா?
இந்த சைடு தான் போகணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்துக்கிறோம்னா அரிக்கம்பேடு. இது டூரிஸ்ட் இடம். உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி காட்டுறோம் வாங்க.
எதுக்கு லாக்கி தான் சாப்பிட்றதுக்குன்னா லாக்கி.
என்ன இப்படி எல்லாம் சொல்ல சொல்றீங்க புள்ளைய?
பாருங்க நல்லா.
சாப்பிடுவோம், தூங்குவோம், சுத்துவோம்.
தூங்குவோம், சுத்துவோம்.
சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
சாப்பிடுவோம், தூங்குவோம், சுருட்டுவோம். சாப்பிடுவோம், தூங்குவோம், சுருட்டுவோம்.
குணா குகை நீங்கள் கொடைக்கானல்லானா பார்த்துக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு குணா குகையை காட்டுறோம், வாங்க.
எங்க பால?
இதான் ஃப்ரெண்ட்ஸ் குரங்கு பாறை. பாருங்க, இதுக்குள்ள போயிட்டே இருக்கணும். நீங்க வந்து இதை பார்க்கணும்னா அரிக்கமேட்ல வந்து பாருங்க. Thank you.